Hi hello friends, welcome to T N Rusi Samayal. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்பவும் டேஸ்டியான ஜூஸியான சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். இந்த ஸ்வீட் ரெசிபி வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக சமைக்கிறவங்க கூட ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக பாராட்டு உண்டு. ரொம்பவும் ஜூஸியாக சாஃப்டான இந்த பால் கேக்கை வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் அரை கப் மில்க் பவுடர் எடுத்துக்கோங்க, பால் பவுடர். ஒரு கப் மைதா எடுத்துக்கோங்க. நீங்கள் மைதாக்கு பதிலாக கோதுமையும் எடுத்துக்கலாம். ஆனால் மைதாவில் செஞ்சிங்கன்னா நல்லா ஜூஸியாக கிடைக்கும், கோதுமையில் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அரை டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா ஆட் பண்ணி ஒன் பின் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லாமே ஒன்று போல் மிக்ஸ் ஆகும். இப்போது ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நெய் இல்லைன்னா பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி ரெண்டுமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஆயில் கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் நெய் சேர்த்தி செய்யக்குள்ள அந்த மணம் வந்து சூப்பராக இருக்கும். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இப்படி பிடிச்சா பிடிக்க வரணும். அவ்வளோதான், இதுதான் பக்குவம். இதில் நல்லா வார்மான பாலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். வார்மான மில்க் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கை வச்சா பொறுக்கிற சூடு இருக்கணும். ரொம்ப ஆறி இருக்கவும் கூடாது, ரொம்பவும் சூடாகவும் இருக்கக்கூடாது. பாலை வந்து நல்லா தெளித்து தெளித்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரே டைமில் ஆட் பண்ணிட வேண்டாம். அதிகமாக போச்சுன்னா நம்ம மறுபடியும் ஆட் பண்ணி செய்கிற மாதிரி இருக்கும். செய்யக்கூடிய அளவுக்கு கரெக்டாக எடுத்துக்கோங்க. அதிகமாக செய்கிறதா இருந்தால் இதவே நீங்கள் டபுளாக எடுத்து கூட செய்யலாம். குறைவாக செய்கிறதா இருந்தால் இதவே நீங்கள் ரெடியூஸ் பண்ணி கூட செய்யலாம். இப்போ பாருங்கள், மாவு வந்து இந்த அளவுக்கு பிணைஞ்சிக்கணும். ஒரு சாஃப்டான சப்பாத்தி பாவு மாதிரி பிணைஞ்சு எடுத்தாச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி அழுத்தி விட்டுக்கோங்க. அப்படி நம்ம ப்ரெஸ் பண்ணோன்னா இந்த மாதிரி சாஃப்டாக உள்ளே போகணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரெஸ்ட் விட்டு எடுத்துக்கோங்க. அதிகமாக மாவு இருந்தால் நீங்கள் டபுளாக பிரித்து தேய்ச்சிக்கலாம். இப்போ கரெக்டாக இருக்கும். இந்த மாவு வந்து நம்ம தேய்க்கிறதுக்கு பூரிக்கட்டை வச்சு நல்லா அந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. மெல்லிசாக தேய்க்க வேண்டாம். கால் இன்ச் இருக்கிற அளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. சைடில் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். இது இந்த மாதிரி தான் வரும் சைட்லலாம். கட் பண்ண பீசஸை வந்து நம்ம மறுபடியும் உருண்டை பிடிச்சி மறுபடியும் இதே மாதிரி தேய்ச்சி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நீங்கள் எந்த ஷேப்னாலையும் கட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா உங்ககிட்ட ஷேப் கட்டர் இருந்தால் அதை வச்சு கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஷேப் போடுறது வந்து உங்களோட விருப்பம்தான்.
நம்ம கரெக்டாக பிணைஞ்சோன்னா அடியில் வந்து ஒட்டவே ஒட்டாது, நமக்கு எடுக்கிறதுக்கும் ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்போ இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ரெக்டாங்குலர் ஷேப்பில் தான் போடுறோம். இந்த மாதிரி ஷேப் போட்டுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் எடுக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி எல்லா பீசஸும் நீங்கள் தனித்தனியாக பிரித்து வச்சுக்கோங்க. எண்ணெயில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு ஆயில் சூடு பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். மீடியம் அண்ட் லோ ஃப்ளேமில் குக் பண்ணிக்கோங்க. தீ வந்து அதிகமாக வச்சிங்கன்னா நல்லா கருகிடும், மேலெல்லாம் நல்லா கருகிடும், உள்ளே வந்து வேகாத மாதிரி இருக்கும் மாவு. மீடியம் அண்ட் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இது வந்து கடலை எண்ணெய், சுத்தமான கடலை எண்ணெய்ன்றனால நுரை வந்து அதிகமாக வருது. நார்மலான எண்ணெயில் இவ்வளோ நுரை வந்து வராது. ஆட் பண்ணிட்டு சுற்றி சுற்றி கிளறிட்டே இருங்க. அப்போ தான் ஒன்று போல் கலர் கிடைக்கும். பாருங்கள், ஓரளவுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. பபிள்ஸ்லாம் வந்து நல்லா அடங்கிடுச்சு. நல்லா வெந்த உடனே பார்த்திங்கன்னா அந்த பபிள்ஸ்லாம் நல்லா அடங்கிடும். நல்லா ஒரு கோல்டன் கலர் வந்த உடனே எடுத்துருங்க. இந்த அளவுக்கு கலர் வந்த உடனே எடுத்துட்டு ஆயில் ஃபில்டர் பண்ணுற மாதிரி வச்சுடுங்க. இதில் ஆயில் வந்து அதிகமாக குடிக்காது. இதே மாதிரி எல்லா பேட்சஸையும் நீங்கள் ஆட் பண்ணி செஞ்சுக்கலாம். கடாய் வந்து நீங்கள் பெருசாக வச்சிங்கன்னா ஒரே டைமில் கூட பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ இதுக்கு ஒரு ஜீரா ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் சர்க்கரை, ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு கப் மைதா எடுத்திருந்தோம், அதனால் இந்த அளவு எடுத்திருக்கோம். நீங்கள் அளவுகளை மாற்றக்குள்ள சர்க்கரையோட அளவும் மாற்றிக்கணும். சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. டஸ்ட் ஏதாவது இருந்தால் கரைச்சி விட்டுட்டு வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா பாகு காய்ச்ச ஆரம்பிங்க. இதுக்கு வந்து நமக்கு கம்பி பதெல்லாம் தேவையில்லை. குலோப் ஜாமுனுக்கு பக்குவம் எடுப்போம் இல்லைங்களா, அந்த க நம்ம கையால் தொட்டோன்னா அந்த பிசு பிசுன்ற தன்மை மட்டும்தான் இருக்கணும். கம்பி வந்து எதுவும் வரக்கூடாது. நாலு ஏலக்காவும் தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா ஏலக்காய் தூள் இருந்தால் அதை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சூட்டோடையே நம்ம பொரிச்சு வச்சுருந்த அந்த பால் கேக்கை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சூடு ஆறக்கூடாது, அந்த சூடு நல்லாவே இருக்கணும். இறக்குன உடனே ஆட் பண்ணிக்கணும். ஒரு மூணு மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்திங்கனாவே நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இன்னும் ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்திங்கன்னா வாயில் வச்சு உடனே கரைஞ்சிடும். அவ்வளோ அருமையாக இருக்கும்.
அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. ஒரு சூப்பர் சாஃப்டான பால் கேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட ஃபேவரட் ஸ்வீட்லாம் இதுவும் ஒன்றா சேஞ்ச் ஆகிடும். நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ ஜூஸியான சாஃப்டான பால் கேக் ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் அண்ட் பை பாய்.